ஹாய் காய்ஸ், நாம் இந்த வீடியோவில் எதை பற்றின வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம இசை விஷாலுடைய ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரியை தாங்க பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம விஷாலையும் இசையையும் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்குங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லிட்டு போங்க. அப்போது தான் அடுத்தடுத்து வீடியோஸ் போடுறதுக்கு எங்களுக்கு ரொம்ப பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். சரி வாங்க, இப்போது என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம். ஸ்ரீஜா என்ன நினைக்கிறாங்கன்னா, இவளை முதல்ல இந்த வீட்டிலேருந்து வெளியில் அனுப்பணும், இவ இருந்தானா நம்ம இஷ்டப்படி நம்ம வந்துட்டு காதலிச்சவனை கைப்பிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லி நம்மளுடைய பிளான் எல்லாமே சொதப்பலாகிடும் அப்படின்னு நம்ம ஹீரோயினியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புறதுக்கு சில திட்டங்கள் போட்டுட்ருக்காங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம ஹீரோயினியோட தங்கச்சி என்ன செய்கிறாங்கன்னா, நம்ம அக்காவை எக்காரணத்தை கொண்டும் இந்த வீட்டை விட்டு அனுப்பக்கூடாது, நம்ம அக்கா தான் வந்துட்டு இவங்களுக்கு பொருத்தமான ஜோடியாக இருப்பா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அவங்களுடைய வருங்கால கணவரும் சேர்ந்து ஒரு திட்டம் போடுறாங்க. அதன்படி என்ன நடக்குதுன்னா, நம்ம குடும்பத்தில் இருக்க அனைவருமே இந்த ஃபங்க்ஷனுக்காக துணிகள்லாம் எடுக்க போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் போட்டு எல்லாரும் கிளம்புறாங்க. அப்பன்னு பார்த்து ஸ்ரீஜா என்ன செய்கிறாங்கன்னா, இவளை அங்கே வரவிடக்கூடாது, எப்படியாவது தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி அதுக்கான ஒரு திட்டத்தை போடுறாங்க. இப்படி ஸ்ரீஜா வந்துட்டு ஒரு ஒரு திட்டம் போட போட கடைசியில் ஸ்ரீஜா வந்துட்டு தோற்று போய் தான் நிற்கிறாங்க. நம்ம ஹீரோயின் என்ன செய்கிறாங்கன்னா, நேராக கோவிலுக்கு போயிட்டு அவங்க தங்கச்சிக்காக சாமி கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறாங்க. அந்த தங்கச்சியுடைய திருமணம் நல்லபடியாக நடக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய முழுமையான வேண்டுதல். அதை வந்துட்டு நல்லபடியாக வேண்டுதல் செஞ்சிட்ருக்காங்க. இங்கே வந்துட்டு கண்டிப்பாக துணிக்கடையில் வந்துட்டு அவளுக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸை வந்துட்டு அவள் போட்டு பார்க்கறதுக்காக அந்த இடத்துக்கு போவா. அந்த இடத்துல நம்ம இந்த மாதிரி ஷாக் அடிக்கிற மாதிரி செட் பண்ணி வச்சோன்னா கண்டிப்பாக அவள் வந்துட்டு அந்த இடத்துல இருந்து உயிரோட வர முடியாது, என்னைய கை நீட்டி அடிச்ச அவ உயிரோட இருக்கக்கூடாதுன்னு சொல்லி வில்லி வந்துட்டு ஒரு திட்டத்தை போடுறாங்க. அதன்படி என்ன நடக்குதுன்னா, நம்ம ஹீரோயினியோட தங்கச்சி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்துட்டு ட்ரெஸ்ஸை வந்துட்டு பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க மாமியார் வந்துட்டு ட்ரெஸ் எல்லாம் பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணி கொடுக்குறாங்க. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை எடுத்துக்கோங்க, பணத்தை பற்றியெல்லாம் யாரும் கவலைப்பட வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரெஸ்ஸை வந்துட்டு சூஸ் பண்ணுறாங்க. சூஸ் பண்ண உடனே இதை வந்துட்டு போட்டு பார்த்தாதான் நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு தெரியும், நான் போயிட்டு இந்த ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினியோட தங்கச்சி போகிறாங்க. போகும் பொழுது என்ன நடக்குதுன்னா, இந்த பக்கம் வில்லிகள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து காத்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம நினச்ச விஷயம் இன்னும் கொஞ்ச நேரத்தில் நடக்க போகுது அப்படின்னு நினச்சி ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. உடனே நம்ம ஹீரோயின் என்ன செய்கிறாங்கன்னா, கோவிலில் இருக்காங்க. கோவிலில் இருக்கும் போது அவங்களுக்கு சின்னதாக ஒரு சபன தடை ஏற்படுது. உடனே நம்ம நம்ம தங்கச்சிக்காக சாமி கிட்ட வேண்டிக்கிறதுக்காக இங்கே வந்தோம், ஆனால் வந்த இடத்துல மனசு வந்துட்டு ஒரு மாதிரியாக இருக்குது, உடனே போயிட்டு அவளை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஏன் வந்துட்டு ஹீரோயினி வரலன்னு சொல்லிட்டு அவங்க மாமியார் வந்துட்டு எல்லார்கிட்டையும் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ உடனே என்னன்னு தெரியல, அவ கோவிலுக்கு போயிட்டா அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க அந்த இடத்துல.
அதெல்லாம் இல்லை, அவளை உடனே இங்கே வர சொல்லுங்க, அவள் எனக்கு மருமக இல்லைன்னா கூட எனக்கு அவள் பொண்ணு, அவளுக்கு முழுமையாக நான் என்ன செய்யணுமோ எல்லாத்தையும் நான் செய்யணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. உடனே என்ன செய்கிறாங்கன்னா அங்கேருந்து கிளம்பி நேராக வர வைக்கிறாங்க. நேராக அவங்க வரப்போகிற விஷயத்த தெரிஞ்சுக்கிட்ட இந்த வில்லிகள் என்ன செய்கிறாங்கன்னா, ஐயோ இவ வந்தான்னா அவள் தங்கச்சிக்கறியை எப்படியாவது காப்பாத்திடுவாளே, இவளை வரவிடாமல் நம்ம தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு கோவிலேருந்து கிளம்புன நம்ம ஹீரோயினியை தடுத்து நிறுத்துறதுக்காக சில ஏற்பாடுகள் செய்கிறாங்க. இந்த தடைகளை எல்லாம் மீறி எப்படி நம்ம ஹீரோயினி அவங்களுடைய தங்கச்சை காப்பாற்றி அவங்க தங்கச்சி ஆசைப்பட்ட அந்த வாழ்க்கையை அவங்களுக்கு நடத்தி வைக்க போகிறாங்க அப்படிங்கிறத அடுத்து வரப்போகிற அந்த வீடியோவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த அக்கா தங்கச்சி பாசம் உங்களில் யாருக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லிட்டு போங்க. ரொம்பவே சூப்பராக இன்ட்ரெஸ்டிங்காக இருந்ததுங்க. உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். ஸோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும், நீங்கள் பார்க்கலாம். Thanks for வாட்சிங் my dear friends.